வணக்கம். RED NEWS விரைவுச் செய்தி. அக்டோபர் இரண்டு. புங்கனூர் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி கிராமசபை கூட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒன்றியம் புங்கனூர் ஊராட்சியில், ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜூனைதா பேகம் அவர்கள் தலைமையில், காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டம் இன்று காலை பதினொன்று மணிக்கு துவங்கி, மதியம் ஒன்று முப்பது மணிவரை நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் ஒன்று முதல், செப்டம்பர் முப்பது வரை நடைபெற்ற ஊராட்சி பணிகளையும், அதற்கான வரவு செலவு கணக்குகளையும், ஊராட்சி எழுத்தர் அவர்கள் வாசித்தார். மேலும் கிராம மக்களிடம் கோரிக்கைகளை கேட்டு விவாதங்கள் நடைபெற்றது. மக்களின் கோரிக்கையினை தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி எழுத்தர், வார்டு உறுப்பினர்கள், சுகாதார ஆய்வாளர், பள்ளி தலைமை ஆசிரியர், நியாய விலை கடை விற்பனையாளர், சத்துணவு அமைப்பாளர், மகளிர் குழு, தூய்மை பணியாளர்கள், O H T ஆப்ரேட்டர் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் க இராஜீவ்காந்தி.
தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களையும், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், ஊராட்சி பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள், சுகாதார ஒருங்கிணைப்பாளர் இவர் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று ஊராட்சியின் சிறப்பு உரை உங்களிடம் வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நேரம் முதல் தொடர் கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். கிராம ஊராட்சியில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதி நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை கிராம சபையில் வைத்து காண்பித்து ஒப்புதல் பெறுவது.